அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியினருக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை குரு பகவான் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுவரை தங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருந்தவர் 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். குரு தங்களுக்கு அஷ்டமத்திற்கு 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர் குரு பகவான். அவர் தன்னுடைய பார்வையால் ரிஷப ராசியினுடைய 7ஆம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். 9ஆம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானமான மீன ராசியை பார்க்கிறார். தன வரவு உண்டாகும். கணவன் மனைவி உறவு நெருக்கமாகும். காதல் செய்பவர்களுக்கு காதலில் வெற்றி பெறலாம். 7ஆம் இடம் கூட்டு முயற்சி. பார்ட்னர்ஸுடன் சேர்ந்து தாங்கள் தங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். இதுவரை திருமணம் நடைபெறாதவர்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எந்தவித தடங்களும் இல்லாமல் திருமணம் நடந்தேறும். சிலருக்கு புத்திரபாகியம் அமையவில்லையே என்று கவலைப்பட்ட பெண்களுக்கு நல்ல விதமான அழகிய குழந்தைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டாகும். தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பதால் அதிர்ஷ்டம் சார்ந்த செயல்களில் தங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், சொத்துக்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட லட்சுமியை தாங்கள் கண்ணில் பார்க்கலாம். பூர்வீக சொத்தை பிரிப்பதில் உள்ள தகராறுகள் அனைத்தும் விலகும். மாணவர்களின் கல்வி முயற்சி அனைத்தும் வெற்றி தரும். சிலருக்கு நேரத்திற்கு உறங்க முடியாமல் உள்ளவர்களுக்கு நன்றாக உறக்கம் வரும். கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உள்ளவர்களுக்கு வெற்றிகரமான வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் வெற்றி ஸ்தானத்தை நோக்கி செல்வதால் வெற்றி தங்களை தேடி வரும். ஷேர் மார்க்கெட்டில் மிக அபாரமான வளர்ச்சி, நன்றாக பணம் சம்பாதிக்கலாம். உறவினர் நண்பர்களிடம் இருந்த மனக்கசப்பு அனைத்தும் விலகும். ரோகிணி நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை வழி நடத்தும். வேலை தேடும் முயற்சியில் தாங்கள் வெற்றி பெறலாம். எதிர்பார்த்த வருமானம் வரும். புதிய வீடு கட்டி தாங்கள் குடிபுகலாம். குடும்ப உறவுகளிடம் இருந்த மனக்கசப்புகள் அனைத்தும் மாறும். பிரச்சனைகள் விலகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். மிருகசீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் உள்ளவர்களுக்கு திட்டமிட்டு அனைத்தையும் செயலாக்குவீர்கள்.
மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடைபெறும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் உண்டாகும். ஜாமீன் பிரச்சனைகள் அனைத்தும் முடியும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு உண்டாகும். தடங்கலான குழந்தை பாக்கியம் தங்களுக்கு உண்டாகும். வேற்று மதத்தினர் உதவி செய்வர். வீடு வாகன யோகம் சிறப்பாக அமையும். நண்பர்கள் உதவி செய்வர். ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசியினருக்கு இரண்டாம் இடத்திலிருந்து நன்றாக நன்மை செய்த குரு பகவான் அவர் மூன்றாம் இடம் சென்றால் கூட அவருடைய பார்வை பலன்கள் தங்களுக்கு நன்மை கிடைக்கும்படிதான் செய்துள்ளது. அடுத்து ரிஷப ராசியினருக்கு சனி பகவான் ஏற்கனவே அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் உள்ள சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதால் தங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேம்படும். இதுவரை தொழிலில் பாதிப்பு உள்ளவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள் அனைத்தும் தங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். புத்திர பாக்கியம் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். பாபா கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.